உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக கீழே இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.
உறுப்பினர் விடுதலை சிறுத்தையுடைய கொண்டிருக்கிறார்கள். அந்த தீப்பெட்டி சின்னத்தை வாக்கு கேட்டு அந்த தீப்பெட்டி சின்னத்தில் நிற்கப்பட்டிருக்கிற வேட்பாளர் துரை வைகோவை ஆதரித்து அந்த தீப்பெட்டி சின்னத்தை வாக்கு கேட்டு வருகிறார்கள். அப்படியே நிப்பாட்டீங்கன்னா இந்த வாவுச இருக்கக்கூடிய மக்களே மக்களே இதோ வருகின்றிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தையுடைய துணை பொதுச் செயலாளர், நாகை மாவட்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர்ஷாநவாஸ் அவர்கள் விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் தொல் திருமாவளவனுடைய ஆதரவு பெற்றிருக்கின்ற வேட்பாளர் இன்னும் ஐந்தாவது இடம், ஐந்தாவது இடத்தில் எதிர்க்கக்கூடிய விழுத்தானை ஒரு முறை அமுக்குங்கள், அது வெற்றி சின்னம்.
அன்பார்ந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, இந்த பரப்புரை கூட்டத்தை ஒருங்கிணைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற பல்வேறு நம்முடைய கூட்டணி கட்சிகளை சார்ந்த தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே, பொதுமக்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு மாபெரும் யுத்த களத்தில் நாம் நிற்கிறோம். இந்த தொகுதியில் நம்முடைய கூட்டணியின் வேட்பாளராக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக, தளபதி அவர்கள் சுட்டிக்காட்டிய வேட்பாளராக, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் அன்பை பெற்ற வேட்பாளராக களத்தில் நிற்கிற துரை வைகோ அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்தில் பெருவாரியான வாக்குகளை அளித்து லட்சோப லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டுமா என்பதை அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். இன்றைக்கு நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற நிலைமைகள் உங்களுக்கு தெரியும். நாடு மிக மோசமான ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளாக தளபதி அவர்கள் தலைமையில் ஒரு நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே தாய்மார்கள் நிற்கிறீர்கள். மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. 1 கோடிக்கும் மேலான தமிழ்நாட்டு பெண்கள், உலகத்தில் எந்த மண்ணிலும் பெண்களுக்கு இப்படி மாதம் மாதம் உரிமை தொகை வழங்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் வழங்கப்படுகிறது. தளபதி மட்டும்தான் அதை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த உரிமை தொகை மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கிடைக்காது. இப்போது இப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் ஏன் கொடுத்துட்டு இருக்கீங்க என்று சொல்லி மாநில அரசுக்கு, நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு, தளபதி அரசுக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறது மோடி அரசு. இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செஞ்சா மாநிலத்துக்கு நாங்க நிதி தரமாட்டோம் என்று ஏராளமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வகுத்து நமக்கு வரவேண்டிய நிதியை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அவர்கள் ஆட்சியில் அமர்ந்தால் அவங்க முதல்ல கை வைக்கிறது இந்த திட்டத்தில் தான். அதுக்கப்புறம் இந்த சமூகத்தில் இவர் படிக்கணும் இவர் படிக்க கூடாதுன்னு ஒரு கொள்கையை வச்சிருக்கிற கட்சி பிஜேபி. அந்த கட்சி நாம ஒரு கொள்கையை பின்பற்றோம், எல்லா பிள்ளைகளும் படிக்கணும். பொருளாதார தடையின் காரணமாக எந்த பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு போகாம இருக்கக்கூடாது, கல்லூரிக்கு போகாம இருக்கக்கூடாது, எல்லா பிள்ளைகளும் படிக்கணும், ஆணும் பெண்ணும் படிக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு முதலில் மாணவிகளுக்கு கல்வி படிப்பை தொடர்வதற்கு, கல்லூரியை தொடர்வதற்கு 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருந்த தளபதி அவர்கள் இப்போது மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறார். மோடி ஆட்சி மீண்டும் வந்தால் இது அடுத்தது கட் பண்ணுவாங்க. அப்புறம் இன்னைக்கு உலகத்தில் எந்த இடத்திலும் இல்லாத ஒரு புரட்சிகரமான திட்டம் தான் காலை உணவு திட்டம். அந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதும் வர வேண்டும் என்று சட்டமன்றத்தில் முதல் குரல் கொடுத்தவன் நான். தளபதி அவர்கள் தன்னுடைய ஆட்சியினுடைய ஓராண்டு நிறைவில் 7 பெருந்திட்டங்களை அறிவித்தார். அதுல இரண்டாவது திட்டமாக இந்த காலை உணவு திட்டத்தை அறிவித்தார். இன்னைக்கு பாருங்க, கனடா நாட்டில் பள்ளிக்கூடங்களில் காலை உணவு வழங்கப்படும்னு கனடா பிரதமர் அறிவிக்கிறார். உலகத்துல எங்கேயுமே கிடையாது. கனடாவுக்கே வழிகாட்டி இருக்கிறோம் நாம். அப்படிப்பட்ட ஒரு புரட்சிகரமான முற்போக்கான திட்டம் மதிய உணவு திட்டம் எப்படி தமிழ்நாட்டில் 100 ஆண்டு கால வரலாறை பெற்றிருக்கிறதோ அப்படி காலை உணவு திட்டம் தளபதி அவர்களின் காலத்தில் இருந்து தொடங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட திட்டம் இந்தியாவிலும் எங்கேயும் கிடையாது, உலகத்தில் எங்கேயும் கிடையாது. மோடி ஆட்சி மீண்டும் வந்தால் இந்த திட்டத்திலும் கை வைப்பார்கள். சரி, இதெல்லாம் தமிழ்நாடு அரசு திட்டமாச்ச, நமக்கு தான் இன்னும் 2 ஆண்டுகள் ஆட்சி இருக்க, அதற்கு பிறகு 2026லயும் தளபதி தலைமையில் தான் நல்லாட்சி அமைய போகுது. அப்புறம் ஏன் நீங்க மோடி இப்ப வந்தா இதெல்லாம் கட் பண்ணிடுவாரு, இதெல்லாம் கட் பண்ணிடுவாருன்னு நீங்க கேட்கறது எனக்கு கேக்குது. ஏன்னா ஒன்றிய அரசு நமக்கு நிதி தர வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. ஒரு மாநில அரசை நடத்த வேண்டும் என்றால் நாம் இங்கிருந்து வரி கட்டுகிறோம். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் போகிற கூட்டத்துல எல்லாம் ஒன்னு எடுத்து காட்டுறாரு பாருங்க, 29 பைசா மோடின்னு ஒண்ணு சொல்றாரு பாருங்க. ஒரு ரூபாய் நாம் கொடுத்தா 29 பைசா தான் மோடி அரசு நமக்கு திருப்பி தருகிறது. ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு அதிகமான நிதியை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த 29 பைசா இப்ப தந்துட்டு இருக்கார்ல, இதை சும்மா தூக்கி தரல. இதுக்கு நிறைய விதிகளை வகுத்து நீங்க இதை செஞ்சா இப்படி நடந்துக்கணும், அப்படி நடந்துக்கணும் என்று ஏராளமான நெருக்கடியை கொடுத்துட்டு அந்த 29 பைசாவையும் தர்றாரு. இனி இது போன்ற திட்டங்கள் இருந்தால் இந்த 29 பைசாவும் தரமாட்டேன் என்று மோடி அரசு சொல்லும். மீண்டும் வந்தால் வர விடலாமா? இந்த 29 பைசாவுக்குமே ஆப்பு வந்துடும். எனவே நாம சொல்வதை கேட்கக்கூடிய, நம்முடைய உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அரசு மேல வரணும். அந்த அரசு எந்த அரசு? இப்ப எந்த கட்சி நம்முடைய தேர்தல் அறிக்கையை பிரதிபலிச்சிருக்கு? இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கிற தேர்தல் அறிக்கையில் காங்கிரசும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, பிஜேபி தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நம்முடைய மாநிலத்தினுடைய உணர்வுகள் எந்த கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில பிரதிபலிக்குது? காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தான் பிரதிபலிக்குது. பிஜேபி எதையாவது ஏத்திருக்கா? சரி, நம்ம சொல்றதை ஏத்துக்கல, அவங்களோட கூட்டணி சேர்ந்து இருக்கிறது பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க சொன்ன எதையாவது பிஜேபி ஏத்திருக்கா? சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஐயா ராமதாஸ் சொல்றாரு. பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லியிருக்காங்களா? இல்ல. வன்னிய சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு ஐயா ராமதாஸ் சொல்றாரு. பாஜக ஆட்சி வந்தால் அகில இந்திய அளவில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துவோம் சொல்லியிருக்காங்களா? இல்ல. நாம எதையெல்லாம் சொல்றோமோ அதையெல்லாம் ராகுல் காந்தி செய்வேன், செய்து தருவேன் என்கிறார். ஆனால் அவர்களோடு கூட்டணி வைத்தவர்கள் சொல்லுகிற எதையும் மோடி கேட்கவில்லை. கூட்டணி வச்சவங்களே கேட்க, கூட்டணி வச்சவங்க சொல்றதையே கேட்கலன்னா யார் சொல்றதை கேட்பாங்க? அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி மோடி ஆட்சி, அப்படிப்பட்ட ஒரு கட்சி பிஜேபி. ஆனால் ராகுல் அவர்கள் நம்முடைய உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய தலைவர். கடந்த ஒரு மாதத்துல மட்டும் 5 முறை தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார் மோடி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்கார். தமிழ்நாடு எவ்வளவு விரட்டி விட்டாலும் தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டேங்கிறார். தமிழ்நாடு வெள்ளத்தில் மிதந்தது, வந்தாரா? வரல. மக்கள் பாதிக்கப்பட்டு நிவாரணம் கேட்டார் நம்முடைய முதலமைச்சர், தந்தாரா? தரல. வரவும் இல்லை, தரவும் இல்லை. பாதிக்கப்பட்ட போது வராதவர் இன்னைக்கு வந்து ஊர் ஊரா சுத்துறார். கோவைக்கு போறாரு, நெல்லைக்கு போறாரு, தூத்துக்குடிக்கு போறாரு, சென்னைக்கு வர்றாரு, ஊர் ஊரா போறார். ஒருத்தருக்கு வந்து நம்ம மேல பாசம்னா எப்ப வெளிப்படாது? நாம எப்ப கஷ்டத்துல இருக்கோமோ, நாம எப்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ, நாம எப்ப கண்ணீர்ல கிடந்து உழல்றோமோ, அப்ப வந்து அந்த கண்ணீரை தொடச்சு கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன், எதுனாலும் என்கிட்ட சொல்லு என்று சொல்லி யார் நம்மை தழுவிக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் நம் மீது அக்கறை உள்ளவர்னு அர்த்தம். பாதிக்கப்பட்டு இந்த தமிழ்நாடு கதறிய போது வராதவர் இப்ப வர்றாரு. இப்ப நம் மீதான பாசத்திலே வர்றாரு இல்ல, இப்ப எதுக்கு வர்றாரு? ஓட்டு வாங்க வர்றாரு, அவர் கட்சியை வளர்க்கறதுக்கு வர்றாரு. அப்ப அவர் அவர் மீதான பாசத்துலதான் இங்க வர்றாரே தவிர நம் மீதான பாசத்துல வரல. இதை புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆனால் ராகுல் காந்தி, நம்முடைய மாண்புமிகு தளபதி, நம்முடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் ஓடோடி போனார்கள். மக்கள் பாதிக்கப்பட்ட போது ஓடோடி போனார்கள். நம்முடைய பிரச்சனைகளை இன்றைக்கு ராகுல் காந்தி பேசுகிறார். நீட்டு விலக்கு தருவோம் என்கிறார். நீங்க எதையெல்லாம் சொல்றீங்களோ அதையெல்லாம் நான் ஏத்துக்கிறேங்கிறார். அப்படிப்பட்ட ராகுல் காந்தி அவர்கள் நம்முடைய உணர்வை புரிந்து கொண்டிருப்பதனால் தான் 5 முறை மோடி வந்து மக்கள் வரல. மக்கள் வரலன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, மக்கள் வரக்கூடிய இடம் எதுன்னு பார்த்து டி நகர்ல, சென்னை டி நகர்ல பாண்டி பஜார்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. 24 மணி நேரமும் கூட்டமாவே இருக்கும். இங்க திருச்சியில அப்படி என்ன மார்க்கெட் இருக்கு? NSB road எப்படி உங்களுக்கு பரபரப்பா இருக்கும், எப்ப போனாலும் மக்கள் கூட்டம் இருக்குமோ, அது மாதிரி ஒரு ரோடு தான் டி நகர்ல இருக்கக்கூடிய பாண்டி பஜார். மோடி என்ன சொல்லிட்டாரு? கூட்டம் வரமாட்டேங்குதா, அப்ப கூட்டம் இருக்க இடத்துல என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் இருக்க ரோட்ல விட்டு பார்த்தா அன்னைக்கு பார்த்து அந்த கூட்டமும் வரல. மோடி வர்றாருன்னு போயிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அப்ப பாண்டி பஜார்லயே அவருக்கு கூட்டம் இல்ல. 5 முறை 6 முறை வந்து ஷோ காட்டி பார்த்தாரு, அது வெறும் ஷோவாவே முடிஞ்சிருச்சு. ராகுல் ஷோ காட்டுறவர் கிடையாது. அவர் வந்தாரு, வண்டியை நிறுத்தினாரு, ரோட்டை தாண்டி போய் ஒரு கடையில 1 கிலோ ஸ்வீட் தான் வாங்கினார். 5 முறை நடந்த ஷோ 5 நிமிஷத்துல காலியா போச்சு. மோடி பணத்தை கொட்டி, மோடி விளம்பரம் செய்து, பாஜக மிகப்பெரிய பிம்பத்தை கட்டமைத்து, மோடி வருகிறார் பராக் பராக்னு சொல்லி கோடான கோடியை செலவழித்து கிடைக்காத விடை, கிடைக்காத பயன் 1 கிலோ ஸ்வீட்ல கிடைச்சிருச்சு நமக்கு. அன்னைக்கு அவர் ஸ்வீட்டை வாங்கிட்டு போய் தளபதிட்ட கொண்டு கொடுத்து, நான் இந்தியால எந்த அரசியல் தலைவர்களையும் பார்த்து அண்ணன்னு சொன்னதே கிடையாது, முத முறையா இவரை பார்த்து சொல்றேன், என்னுடைய அண்ணன் ஸ்டாலின் அப்படின்னு சொன்னார். ஏன் காங்கிரஸுக்கு 10 சீட்டை தூக்கி கொடுத்துட்டு அதனாலயா, அந்த பாசத்தினாலயா? இது சீட்டு கணக்கு இல்ல. நாங்க கூட கூட ஒரு சீட்டு தாங்கன்னு கேட்டோம், 3 சீட்டு கேட்டோம், ஒரு பொது தொகுதி கேட்டோம். நம்முடைய கூட்டணியில் சீட்டு நெருக்கடியின் காரணமாக எங்களுக்கு கிடைக்கல. ஆனாலும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கையெழுத்து போட்டு கூட்டணியை உறுதிப்படுத்தி இந்த கூட்டணிக்காக களத்தில் நிற்கிறோம். இது சீட்டை கணக்கு பண்ணி வைத்திருக்கிற கூட்டணி அல்ல, இது கொள்கையை அடிப்படையாக வைத்துக் கொண்டிருக்கிற கூட்டணி. அதனால்தான் உறுதியா இருக்கிறோம். மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒரு சீட்டு கூட இல்ல, கூட்டணி விட்டு போயிட்டாங்களா? எடப்பாடியும் கடையை திறந்து வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு பார்த்தாரு, யாரும் போகலையே. ஏன்? அவர் எப்படி நம்பி போக முடியும்?
ஏன்னா அவரே நம்ப மாட்டாரு. அவர் இவ்வளவு நாளும் மோடியோட கூட்டணி என்கிற அந்த ஒப்பந்தத்தில் இருந்தவர். அண்ணாமலைக்கும் அவருக்கும் பஞ்சாயத்தாகி போச்சு. அண்ணாமலை அவரை சீண்டிட்டார். எனவே ஒரு தனிப்பட்ட பிரச்சனையின் காரணமாக இன்றைக்கு கூட்டணியிலிருந்து பிரிந்திருக்கிறார்கள். இவர்கள் தான் தமிழ்நாட்டை விற்றுக்கொண்டு எல்லாவற்றிற்கும் பிஜேபியோடு ஒத்துழைத்தவர்கள். பிஜேபி நீட்டிய இடத்திலெல்லாம் கையெழுத்து போட்டவர்கள். ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த வரைக்கும் ஜிஎஸ்டிக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த அம்மையார் அவர் ஒத்துக்காத விஷயங்களை கூட அந்த அம்மா மறைந்தவுடன் போய் உடனடியாக கையெழுத்து போட்டவர்கள் தான் இவர்கள். உணவு பாதுகாப்பு சட்டம், உதய் மின் திட்டம், சிஏஏ சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம், பிஜேபி எந்த சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்ததோ எல்லா சட்டத்திற்கும் ஒப்புதல் கொடுத்தவர்கள் தான் ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும். இன்னைக்கு அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏதோ பிஜேபி எதிர்க்கிறது மாதிரி காட்டுகிறார். பிஜேபி ஆட்சியில் இருந்ததற்கு காரணம் அவர். சிஏஏ சட்டம் உள்ளிட்ட கொடும் மக்கள் விரோத, சிறுபான்மையினர் விரோத சட்டங்கள் வருவதற்கு காரணமாக இருந்தவர் அவர். இன்னைக்கு பிஜேபி எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறார். எனவே இப்படிப்பட்ட வேடதாரிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் போட்டியிடக்கூடிய துரை வைகோ அவர்கள் மதிமுகவினுடைய ஒரு இளம் தலைவர், ஒரு மிக முக்கியமான வேட்பாளரை இந்த தொகுதியில் நம்முடைய கூட்டணி தந்திருக்கிறது. வைகோ அவர்களுடைய பொது வாழ்வு பங்களிப்பு என்பது அவரை பற்றி நமக்கு தெரியும். பொது வாழ்க்கையில் ஒரு நீண்ட அனுபவம் கொண்ட தலைவர், தமிழ்நாட்டின் நலனுக்காக நீதிமன்றத்தில் வாதாடியவர், தமிழ்நாடு முழுவதும் நடைபயணங்களை மேற்கொண்டவர், தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்காக போராடி வெற்றி பெற்றவர். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர், ஒரு போராளியாக களத்தில் நின்று பல்வேறு பிரச்சனைகளுக்காக நமக்காக போராடிய ஒரு தலைவர் தான் வைகோ அவர்கள். அவருடைய புதல்வர் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார், தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகிறார். உங்களுக்கு பரிச்சயமான சின்னம், வீட்டுக்கு வீடு தீப்பெட்டி இருக்குது. எனவே அந்த தீப்பெட்டி சின்னத்தில் நீங்கள் முத்திரையிட வேண்டும். துரை வைகோ அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். ஏற்கனவே எப்படி 2019 தேர்தலில் திருச்சியில் லட்சோப லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் நம்முடைய கூட்டணி வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெற வைத்தீர்களோ, அதே போன்ற ஒரு சரித்திரத்தை இந்த தேர்தலிலும் திருச்சி படைக்க வேண்டும். எப்போதுமே சரித்திரத்தை மாற்றி எழுதக்கூடிய, சரித்திரத்தில் திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய மண் திருச்சி தான். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திருச்சிக்கும் மிகப்பெரிய வரலாற்று பொருத்தமுள்ள ஒரு இடம் இது. திருச்சியில இருந்துதான் திமுக மாநாடு நடத்தினாலும் சரி, எது நடத்தினாலும் சரி, இங்க இருந்து தான் தொடங்கும். அந்த அளவுக்கு திருச்சியோடு ஒன்றி போன ஒரு இயக்கம், ஒரு கட்சி. அந்த கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் இன்றைக்கு இந்த மண்ணில் துரை வைகோ போட்டியிடுகிறார். அவர் பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது. வந்தா என்ன நடக்கும், வந்தா தமிழ்நாட்டில் என்ன நடக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன். அகில இந்திய அளவில் என்ன நடக்கும், எதையாவது ஒரு திட்டம் சொல்லுங்க. இப்ப நான் சொன்னேன், தளபதி வந்து இந்த 3 ஆண்டுகள்ல மகளிர் உரிமை திட்டம் கொடுத்தாரு, காலை உணவு திட்டம் கொடுத்தாரு, பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து கொடுத்தாரு, புதுமை பெண் திட்டம் கொடுத்தாரு, இல்லம் தேடி கல்வி கொடுத்தாரு, மக்களை தேடி மருத்துவம் கொடுத்தாரு. பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம். இதெல்லாம் திட்டங்கள். அதுபோல கலைஞர் நூலகம் மதுரையில கட்டினாரு, அடுத்தது கோவையில கட்ட போறாங்க. சென்னையில ஒரு மிகப்பெரிய பன்னோக்கு மருத்துவமனை கிங்ஸ் ஹாஸ்பிட்டல் கொடுத்திருக்காங்க. ஏராளமான திட்டங்கள், ஏராளமான திட்டங்கள். ஆனால் மோடி நமக்கு தந்தார் அப்படின்னு ஒண்ணு சொல்லுங்க. பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னு ஒண்ணு இருக்கு. பேருதான் பிரதமர் வீடு கட்டும் திட்டம். ஆனா நிதி யார் கொடுக்கிறா? நிதி நாம கொடுக்கிறோம். அதுக்கு நம்முடைய பணத்தில் பெரும்பான்மையான பணத்தை வாங்கி கொண்டு பேரை அவங்க வச்சுக்கிறாங்க. இப்படித்தான் அவர்கள் ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு நாடாவே இருக்காது. இந்த நாடு எல்லா மக்களையும் உள்ளடக்கிய நாடு, எல்லா மதங்களையும் உள்ளடக்கிய நாடு, எல்லா மொழிகளையும் உள்ளடக்கிய நாடு. அப்போ ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து இந்த நாட்டை நாம் நாடாக பார்க்கிறோம். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் அந்த பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறது. மோடி வந்தோடனே அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தில் தான் கை வைப்பார். நேற்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள். அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தில் தான் முதலில் கை வைப்பார். ஏன்னா அது எல்லாரும் ஒண்ணுங்குது, எல்லாரும் சமமுங்குது. எல்லாரும் ஒண்ணுன்னு சொன்னா பிஜேபி காரனுக்கு பிடிக்குமா? வந்து கெடுத்து விட்டுருவான். எல்லாரும் சமம்னு சொன்னா அவனுக்கு பிடிக்குமா? அதை கெடுக்கிறதுக்கான அத்தனை வேலைகளையும் செய்யலாம். சமூக நீதிக்கு எதிரான கட்சி, இடஒதுக்கீட்டிற்கு எதிரான கட்சி, மாநில உரிமைக்கு எதிரான கட்சி, மாநில சுயாட்சிக்கு எதிரான கட்சி, மக்கள் நல திட்டங்களுக்கு எதிரான கட்சி, அந்த திட்டங்களை இலவசங்கள் என்று கொச்சைப்படுத்துகிற கட்சி, இலவசங்கள் கூடாது என்று சொல்லக்கூடிய கட்சி. நிர்மலா சீதாராமன் சொன்னார் பாருங்க, என்ன சொன்னார்? பிச்சை என்று சொன்னார். எது பிச்சை? எது பிச்சை? மக்களுக்கு வெள்ளத்தில் பேரிடரில் சிக்கி தவித்த மக்களுக்கு நிவாரணமாக நம்முடைய அரசு, நம்முடைய தளபதி அவர்கள் கொடுத்த அந்த நிவாரண தொகையை பிச்சை என்று கொச்சைப்படுத்தினார். அவங்க தான் கொடுத்திருக்கணும், ஒன்றிய அரசு கொடுத்திருக்கணும். மக்கள் வெள்ளத்துல தத்தளித்து எல்லாவற்றையும் இழந்து நிற்கதியாய் நிற்கும் போது 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தால் கூட அது அந்த மக்களை ஆற்றுப்படுத்தும், அந்த மக்களை மூச்சு விட வைக்கும். ஆனால் 6000 ரூபாய் கொடுத்தார் தளபதி. 6000 ரூபாய் யாரும் விடுபற்றக்கூடாது, பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் கொண்டு சேருங்க என்று சொல்லி செய்தார். அப்படிப்பட்ட ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்படி நிவாரணம் கொடுத்ததை கொச்சைப்படுத்தியவர் தான் நம்முடைய நிர்மலா சீதாராமன். அவங்களும் கொடுக்க மாட்டாங்க, கொடுத்ததையும் கொச்சைப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இந்த தேர்தல் வந்திருக்கிறது. அவர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய தேர்தல், அந்த ஆட்சியை மீண்டும் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தேர்தல். அந்த தடுக்கக்கூடிய வலிமை நமக்குத்தான் இருக்கிறது. அந்த வாக்கு உரிமை நம் கையில் இருக்கிறது. அந்த உரிமையை பயன்படுத்தி அவர்களை நாம் வீட்டுக்கு அனுப்புவோம். இந்த மண்ணில் அதற்கான களத்தை உருவாக்கி இன்றைக்கு வெற்றி வேட்பாளரை களத்தில் கொண்டு வந்து உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிற நம்முடைய கல்வித்துறையில் இன்றைக்கு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு வெற்றி வேட்பாளரை உங்கள் மத்தியில் அழைத்து வந்து கொண்டிருக்கிறார். அவரை வெற்றி பெற வைப்பது என்பது நம்முடைய அமைச்சருக்கும் நீங்கள் செலுத்துகிற ஒரு மரியாதை. எனவே அந்த அடிப்படையில் நம்முடைய அமைச்சரின் கரத்தையும் நாம் வலுப்படுத்த வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன திட்டங்கள்லாம் பாருங்க, அதுல நிறைய திட்டங்கள் இவர் துறையில தான் வருது. புதுமை பெண் திட்டம், அவர்களுக்கு கல்வி உதவி திட்டம், அதுபோல காலை உணவு திட்டம், எல்லா திட்டமும், இல்லம் தேடி கல்வி திட்டம். நான் பட்டியல் போட்ட 8 திட்டத்துல 4 திட்டம் யாருது? நம்ம அமைச்சர். அப்ப அந்த அளவுக்கு கல்வியில் முன்னேறி இருக்கிற தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய அரசியலையே தீர்மானிக்கக்கூடியது கல்வி என்கிற அடிப்படையில் பார்த்தால் எல்லாம் சுற்றி சுற்றி நம்ம அமைச்சரை சுற்றி தான் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் வாய்ந்த அமைச்சர் இந்த களத்தில் நம்முடைய வேட்பாளரை கொண்டு வந்து உங்களோடு அவர் நிற்க வைத்திருக்கிறார். தளபதி அவர்களின் ஆசியோடு, நம்முடைய கூட்டணியில் உள்ள எல்லா தலைவர்களின் வாழ்த்துக்களோடு, எனவே எல்லோருடைய வாழ்த்துக்களோடு களத்தில் நிற்கிற நம்முடைய வேட்பாளரை லட்சோப லட்ச வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். நம்முடைய வெற்றி வேட்பாளர் துரை வைகோ, வெற்றி சின்னம் தீப்பெட்டி, தீப்பெட்டியில் வாக்களிப்பீர் வாக்களிப்பீர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாகி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிர்வாகி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிர்வாகி.